கொழும்பு, பிப்ரவரி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தினத்தந்தி செய்திகள். இலங்கைக்கு சுற்றுலா வந்த இரண்டு வெளிநாட்டு இளம் பெண்கள் சாவு. இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர் எபோனி மெகின்டோஸ், வயது இருபத்தி நாலு. ஜெர்மனியை சேர்ந்தவர் நாதினி ரகுசே, வயது இருபத்தாறு. தோழிகளான இருவரும் பிரபல பன்னாட்டு நிறுவனத்தில் ஐடி ஊழியர்களாக பணிபுரிந்து வருகிறார்கள். இதனிடையே விடுமுறையை கொண்டாடுவதற்காக இருவரும் இணைந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்தனர். தலைநகர் கொழும்புவில் உள்ள நட்சத்திர ஓட்டலில் அவர்கள் தங்கியிருந்தனர். இந்த நிலையில் காலை வெகு நேரமாகியும் அவர்களுடைய அறை கதவு திறக்கப்படாமல் இருந்தது. இதனால் அவர்கள் தங்கியிருந்த அறை கதவை மாற்று சாவி கொண்டு திறந்து பார்த்தனர். அங்கே படுக்கையில் அவர்கள் இரண்டு பேரும் மூச்சு திணறி உயிரிழந்து கிடந்துள்ளனர். அவர்களுடைய உடல்களை மீட்கப்பட்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு செல்லப்பட்டது. பிரேத பரிசோதனையில் அவர்கள் இருவரும் மூட்டை பூச்சியை கொல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட புகையை சுவாசித்து இறந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு சுற்றுலா வந்த இரண்டு வெளிநாட்டு இளம் பெண்கள் சாவு.